உங்கள் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ புரோட்டின் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் செயல்படுத்துங்க. வெறும் எக்கு மட்டும் எடுத்துக்கிட்டால் புரோட்டின் இருக்கும், பட் நம்மளோட கான்சன்ட்ரேஷனோட எக்ஸிக்யூஷன் பண்ண முடியாதுங்கிறதுனால சில அடிஷ்னலாக சில உணவுகள் எடுத்துக்கோங்க. 25 கிராம் புரோட்டின் இருக்குங்க. யோசனை பண்ணி பாருங்கள், 25 கிராம் புரோட்டின் இருக்குது. அந்த புரோட்டின் இல்லாமல் அயன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. புரியுதுங்களா? இது இருக்கிறதுனால நல்ல போன் ஜாயிண்ட்டுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்காது, சுகர் லெவல் கண்ட்ரோலுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகும், நம்மளோட வெயிட் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆகிறதுக்கும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் ஹார்ட் டிசீஸு, அந்த ராயல் ஆர்கான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நாள் முழுவதும் நல்ல எனர்ஜெட்டிக்காக சிறப்பாக வேலை செய்யலாங்க. ப்ரோட்டீன்ஸ் இல்லாமல் சில மினரல்கள்ஸ் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது. அந்த மினரல்ஸ் எதில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவது எல்லாருக்குமே தெரியுங்க, நம்ம உணவு வகைகளில் புரோட்டின் அப்படிங்கிறது இன்றியமையாதது. அந்த புரோட்டின் இருந்தால் நம்ம உடல் நலமாக இருக்கும், நல்ல ஒரு இம்யூனிட்டி சிஸ்டம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் புரோட்டின் இன்னொன்று ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது முட்டை, அதாவது கோழி முட்டை. நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரிங்க, பிராய்லர் கோழியாக இருந்தாலும் சரி, அந்த முட்டையில் புரோட்டின் நிறையா இருக்குது, அது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த முட்டை மட்டும் புரோட்டின் நிறையா தான் இருக்குது. ஒரு எக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிராம் புரோட்டின் இருக்குது. அது இல்லாமல் நமக்கு விட்டமின் ஏ இருக்குது, B12 இருக்குது, செலினியம் இருக்குது. ஒரு இம்யூனிட்டி சிஸ்டத்தை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். ஆனாலும் அது மட்டும் பத்தாது. அது இல்லாமல் அடிஷ்னலாக நமக்கு சில மினரல்ஸ்கள் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது. அந்த மினரல்ஸ்கள் இருந்தால் தான், அந்த புரோட்டீனோட சில மினரல்கள் சேர்ந்தால் தான் நம்ம உடம்புல ஒரு கான்சன்ட்ரேஷனோட, ஒரு டெடிக்கேஷனோட, ஒரு டென்ஷன் இல்லாமல், ஒரு டயர்ட்னஸ் ஆகாமல் ஒரு வேலையை சிறப்பாக செய்ய முடியும். அப்போது அந்த புரோட்டீனோட மினரல்ஸ் வேணும். அது என்ன உணவு வகைகள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொஞ்சம் எப்படி நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனசில் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, எக்கில் புரோட்டின் இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். 6 கிராம் புரோட்டின் இருக்குது, தவறில்லை, தாராளமாக சாப்பிட்லாம். இன்கேஸ் அது சாப்பிட்டும் சில டயர்டாக இருக்குது சார், கரெக்டாக வேலை செய்ய முடியல, என்னால் வந்து ஒரு ஸ்டாமினாவோ என்னால் ஒரு செயல்பாடுகள் செய்ய முடியல, அப்பப்போ டென்ஷன் ஆகுது, முடியெல்லாம் ரொம்ப கொட்டுது அப்படின்னு சொல்லி ஒரு டயர்ட்னஸ், மற்றவங்களை சார்ந்து தான் நான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, அப்போ என்னென்னா அந்த ப்ரோட்டீன்ஸ் இல்லாமல் சில மினரல்கள்ஸ் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது. அந்த மினரல்ஸ் எதில் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா பருப்பு வகைகளில் நிறையா இருக்குங்க. பருப்பு வகைகள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு டென்ஷன் ஆகும். சார் பருப்பு வகைகள் சாப்பிட்டா கேஸ் ட்ரபிள் ஆகும் சார், இது கூட உங்களுக்கு தெரியலையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது.
ஸோ அதுக்கு அந்த கேஸ் ட்ரபிள் இல்லாமல் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு நம்மளோட வெயிட் இப்போ 50 கிலோ நான் இருக்கேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு 50 கிராம் புரோட்டின் நமக்கு தேவை. ஸோ நான் பல உணவுகள் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு உங்கள் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ புரோட்டின் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் செயல்படுத்துங்க. வெறும் எக்கு மட்டும் எடுத்துக்கிட்டால் புரோட்டின் இருக்கும், பட் நம்மளோட கான்சன்ட்ரேஷனோட எக்ஸிக்யூஷன் பண்ண முடியாதுங்கிறதுனால சில அடிஷ்னலாக சில உணவுகள் எடுத்துக்கோங்க. அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பருப்பு வகைகள் நிறைய பருப்பு இருக்குங்க. துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பயிறு வகைகள், கொண்டக்கடலை, 10 வகையான பருப்பு வகைகள் ப்ளஸ் கடலை வகைகள் இருக்குது. ஜஸ்ட் ஒரு அரை அரை கிலோ இல்லை காக்கா கிலோ வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் என்னென்னாங்க, இந்த பருப்பு வகைகளில் ஒரு 100 கிராம் நல்லா பாயில் பண்ணி, அதை பாயில் பண்ணியோ இல்லை ஒரு குருமா மாதிரி பண்ணியோ இல்லை ஒரு தொக்கு மாதிரி பண்ணியோ டைரெக்டாக நீங்கள் இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கப் பாயில்டு பருப்பு, அது என்ன செக்மெண்ட்டில் நீங்கள் பண்ணாலும் சரிங்க, அதில் பார்த்தீங்கன்னா 18 கிராம் புரோட்டின் இருக்குது. முட்டையில் 6 கிராம் புரோட்டின் இருக்குது. இந்த 100 கிராம் பருப்பில் 18 கிராம் புரோட்டின் இருக்குது. அந்த புரோட்டின் இல்லாமல் சில தாது பொருட்கள், அதாவது சில மெக்னீஷியம் நிறைய இருக்கிறதுனால, நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ஒரு டயர்ட்னஸ் இருக்காதுங்க. அதனால் அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள், லேடிஸ் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு வகைகளை தைரியமாக சேர்த்திக்கலாம். சேர்த்துனா தான் பிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ரீ மென்சுரல் சிட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அது என்ன இஷ்யூன்னா, பிஎம்எஸ்னாங்க அந்த பீரியட் டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டென்ஷன் ஆகிடுவாங்க, தேவையில்லாமல் சண்டை போடுவாங்க, கால் வலிக்கும், வயிறு வலிக்கும், கண் எரிச்சலாக இருக்கும், தூக்கம் வராது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் ஜென்ரலாக லேடிஸ்க்கு ஏற்படும். அவங்க இந்த பருப்பு வகைகளை ஜஸ்ட் ஒரு 60 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோட்டீன்ஸோட சில மினரல்ஸும் இருக்கிறதுனால நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா இந்த தலைவலி, வயிற்று வலி, நம்ம வந்து ஒரு டார்ச்சராக பேசுகிறது, இதுலேருந்து தாராளமாக வெளியில் வரலாம். அதுக்காக தான் சொல்கிறேங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான கண்டிஷன் சொல்லிடுறேங்க. இந்த பருப்புன்னு ஒன்று எல்லாருக்குமே என்ன ஒரு பயம் தெரியுங்களா? சார் எனக்கு அது வந்து கேஸ்ட்ரிக்காக கொடுக்கும், அந்த கேஸ்ட்ரிக் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்கள் கேள்வி. ரொம்ப சிம்பிளுங்க. எப்பப்போ இந்த பருப்புகள் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 4ல் எது உங்களுக்கு பிடிக்குதோ, ஒருத்தருக்கு பூண்டு பிடிக்கலன்னா மற்ற 3 ஆட் பண்ணிக்கோங்க, ஒருத்தருக்கு பெருங்காயம் பிடிக்கலன்னா மற்ற 3 ஆட் பண்ணிக்கோங்க. சிறப்பாக நீங்கள் ஆட் பண்ணிட்டாலே உங்களுக்கு அந்த கேஸ்ட்ரிக் இஷ்யூ இருக்காது. அதே மாதிரிங்க எல்லாருமே பாயில் பண்ணி ஒரு ஆஃப் பாயிலில் சாப்பிடாதீங்க. எந்த ஏஜாக இருந்தாலும் நல்லா ஃபுல் பாயில் பண்ணிக்கோங்க. அதை ஒரு குருமா மாதிரி பண்ணிக்கோங்க, ஒரு தொக்கு மாதிரி பண்ணிக்கோங்க, இல்லை ஒரு ஆனியன் சைடிஷ் நல்லா வச்சுட்டு ஒரு சாலட் மாதிரி வச்சுட்டு தாராளமாக ஒரு 100 கிராம் பருப்பு எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா அந்தளவுக்கு இதில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. 18 கிராம்ஸ் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, ப்ளஸ் மெக்னீஷியம் இருக்குது, ப்ளஸ் நம்ம உடம்புக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இம்யூனிட்டி சிஸ்டத்தை கொடுக்கும். கேஸ் ட்ரபிள்ங்கிறது இருக்காதுங்க. ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த கருப்பு உளுந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. இந்த கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா பிளாக் கிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அந்த கருப்பு உளுந்துக்கு 25 கிராம் புரோட்டின் இருக்குங்க. யோசனை பண்ணி பாருங்கள், 25 கிராம் புரோட்டின் இருக்குது. அந்த புரோட்டின் இல்லாமல் அயன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. புரியுதுங்களா? இது இருக்கிறதுனால நல்ல போன் ஜாயிண்ட்டுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்காது, சுகர் லெவல் கண்ட்ரோலுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகும், நம்மளோட வெயிட் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆகிறதுக்கும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் ஹார்ட் டிசீஸு, அந்த ராயல் ஆர்கான்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த கருப்பு உளுந்து அப்படிங்கிறத ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு 3 நாளாவது ஒரு 100 கிராமை நல்லா பாயில் பண்ணி அதோட உங்களுக்கு பூண்டு, இஞ்சி, மஞ்சள், பெருங்காயம் எதையோ ஒரு 2 சேர்த்தி நீங்கள் சிறப்பாக சாப்பிட்டு வாங்க. மேக்ஸிமம் இந்த பருப்பு வகைகள் சாப்பிட்றதெல்லாம் காலையில் நேரத்தில் வச்சுக்கோங்க, இல்லை மத்தியான நேரத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஜீரணத்தன்மை கொஞ்சம் லேட் ஆகிறதுனால கொஞ்சம் காலையில் மத்தியானம் எடுத்துக்கங்க. பெஸ்ட்டு காலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்றைய நாள் ஃபுல்லாக நம்ம நல்ல எனர்ஜெட்டிக்காக சூப்பராக வேலை செய்யலாம். ஏன்னா புரோட்டீனோட ப்ளஸ் சம் மினரல்ஸ் இருக்கிறதுனால வேலையை கான்சன்ட்ரேஷனோட தெளிவாக வேலை செய்யலாங்க. அப்புறம் முன்னொரு ஐட்டம் எல்லாருக்குமே தெரியும், பம்கின் சீட், அதாவது பூசணி விதை. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும், ஜஸ்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க. 28 கிராம் பூசணி விதையில் பார்த்தீங்கன்னா 9 கிராம் புரோட்டின் இருக்குங்க. ஒரு எக்கில் உங்களுக்கு 6 கிராம் புரோட்டின் இருக்குது. அதே ஒரு 28 கிராம் பம்கின், அதாவது பூசணி விதையில் 9 கிராம் புரோட்டின் இருக்குது. புரோட்டின் மட்டும் இல்லைங்க, அதில் பாஸ்பரஸ் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது. ஸோ இந்த மூணுமே என்ன பண்ணுதுன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்கின்னை நல்லா பக்காவாக வச்சுருக்கோம், நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை தெளிவாக கொடுக்குங்க. இது எப்படி சாப்பிட்லான்னாங்க, ஜஸ்ட்டு ஆர்டினரி ஒரு டோஸ்ட் பண்ணிவிடுங்க. ஆயிலெலாம் ஊற்றாமல் ஜஸ்ட்டு டோஸ்ட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஒரு 20 கிராம் 25 கிராம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ சாப்பிட்டிங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் இல்லாமல் இந்த மினரல்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி வரும், கான்சன்ட்ரேஷனோட நம்ம வேலையை செய்யலாம். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது வேர்க்கடலை. எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 100 கிராம் வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா 26 கிராம் புரோட்டின் இருக்குங்க. நம்ப முடியுதுங்களா? அதனால தான் சொல்லுவாங்க அந்த காலத்தில் சும்மா ஒரு கைப்பிடி டோஸ்ட் பண்ணது வேர்க்கடலை டெய்லி நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு 100 கிராமில் 26 கிராம் புரோட்டின் இருக்குது, 25.8 கிராம் புரோட்டின் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். நல்ல ஹெல்த்துக்கு ஒரு நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, நல்ல ஃபேட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும், ஸ்கின்னை நல்லா வச்சுருக்கோம், நல்ல ஒரு இம்யூனிட்டி சிஸ்டமாக இருக்கும். ஏன் கேன்சர் ப்ரிவென்ஷன் பண்ணவே இந்த வேர்க்கடலையில் அந்தளவுக்கு ஒரு மினரல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ தேவை என்னன்னு சொல்லிட்டேன். ஒரு நாளைக்கு நம்ம வெயிட்டில் 1 கிராம் ப்ரோட்டீன்ஸ் ப்ளஸ் மினரல்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த உணவு வகைகளை மாற்றிக்கங்க. நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா பண்ணுறோம்? இந்த சென்னா, இந்த சுண்டல் வெரைட்டியெல்லாம் சாப்பிடும் பொழுது கார்போஹைட்ரேட்ஸை நிறைய சேர்த்திக்கிறோம். கார்போஹைட்ரேட்ஸ்னு என்னங்க? இட்லி, தோசை தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி தோசையை தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கங்க. அதை நிறைய நீங்கள் அந்த ப்ரோட்டீன்ஸோடு நீங்கள் சேர்த்தி சாப்பிடவே சாப்பிடாதீங்க. சேர்த்தி சாப்பிட்றதுனால தான் நமக்கு சுகர் அதிகமாகிறது, நம்மளால் டயர்ட்னஸ் ஆகிறது, கான்ஸ்டிபேஷன் ஆகாமல் இருக்கிறது எல்லாத்துக்குமே காரணம். ஸோ எப்போவுமே இந்த பருப்பு வகைகள் எடுத்துக்கிட்டால் நல்லா ஒரு 100 கிராம் ஒரு கப் எடுத்துக்கங்க. எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. ஓகேங்களா? நல்லா அதை வந்து சென்னா மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை எந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தொக்கு மாதிரி எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டைரெக்டாக ப்ளஸ் ப்ரோட்டீன்ஸ் ப்ளஸ் மினரல்ஸ் உங்கள் உடம்புல நலமாக இருக்கும். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. அதனால் கார்போஹைட்ரேட்ஸை தயவு செய்து உள்ளே கொண்டு வராதிங்க. வெள்ளை அரிசி, பச்சை அரிசி ஆகட்டும், இட்லி அரிசி ஆகட்டும், புழுங்கல் அரிசியாக இருக்கட்டும், அதில் சுடப்பட்ட ஆவியில் வேக வைக்கப்பட்ட இட்லி தோசை தயவு செய்து வேண்டாம். இன்கேஸ் நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னா நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நிறைய அரிசி வகைகள் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா இருக்குது, நிறைய வெள்ளை அரிசி வகைகள், நாட்டு வகை அரிசிகள் இருக்குது. அதை உளுந்து நீங்கள் நல்லா ஊற வச்சு அதில் இட்லி சுட்டு சாப்பிடுங்க, அதில் தோசை சுட்டு சாப்பிடுங்க. பட் இந்த பருப்பு வகைகள் எடுக்கும் பொழுது கம்மியான அளவான தோசை இட்லி சாப்பிடுங்க. நான் சொன்ன தோசை இட்லி சாப்பிட்டீங்கன்னா நம்ம நாள் முழுவதும் நல்ல எனர்ஜெட்டிக்காக சிறப்பாக வேலை செய்யலாங்க. இன்னும் சொல்லப்போனால் சிக்கன், கோழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராமில் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 38 கிராம் புரோட்டின் இருக்குங்க. ப்ளஸ் பாஸ்பரஸ் மினரல்ஸ் இருக்கிறதுனால நல்ல போன்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். என்வி சாப்பிட்றவங்க தாராளமாக ஒரு 100 கிராம் சிக்கன் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவையோ 3 நாளைக்கு ஒரு தடவையோ தாராளமாக சாப்பிட்லாம். பட் ஃப்ரை பண்ணாமல் குழம்புல இருக்கிறத தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா 100 கிராமில் 25லேருந்து 38 கிராம் புரோட்டின் இருக்குது. நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கை கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பன்னீர் எல்லாருக்குமே தெரியும். 100 கிராமில் பார்த்தீங்கன்னா 20 கிராம் புரோட்டின் இருக்குது. சம் மினரல்ஸ் நிறையா இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இதையும் சாப்பிட்லாம். ஸோ இத்தனை ஐட்டம் நான் சொல்லியிருக்கேங்க. இத்தனையில் நீங்கள் பெர் டேக்கு எவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் ப்ளஸ் மினரல்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டயர்ட்னஸ் ஆகுது, இல்லை ஒரு என்னால் வேலை செய்ய முடியல சார், என்னால் கான்சன்ட்ரேஷனாக ஒரு வேலையை செய்ய முடியல, படிச்சுட்டு இருக்கேன் சார், எனக்கு டயர்ட்னஸ் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா புரோட்டின் தேவையான புரோட்டின் உங்கள் உடம்புல இருக்குது, இல்லை கம்மியாக இருக்குது, சம் மினரல்ஸ் உங்கள் உடம்புல குறையுது. ஸோ அந்த மினரல்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிவிட்டு நான் சொல்கிற இந்த பருப்பு வகைகள் ப்ளஸ் என்வி சாப்பிட்றவங்களா இருந்தால் எக்கு ப்ளஸ் சிக்கன், அதே மாதிரி பன்னீர், இதெல்லாம் நீங்கள் காலையில் நேரத்தில் மத்தியான நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். தயவு செய்து இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கும் பொழுது டீ காஃபி தயவு செய்து சாப்பிட வேணாங்க. டீ காஃபின்னாங்க பால் ஊற்றின டீ காஃபி, அதே மாதிரி ஒயிட் சுகர் ஆட் பண்ணவே கூடாது.
நாட்டு சர்க்கரையும் பயன்படுத்த வேண்டாம். டீ காஃபி சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய இயற்கை காஃபி டீயெல்லாம் நிறைய நாட்டு மருந்து கடையில் இருக்குது. கொத்தமல்லி காஃபி இருக்குது, இஞ்சி சுக்கு காஃபி இருக்குது, செம்பருத்தி காஃபி இருக்குது. அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. பால் ஊற்றி பால் பாயாசம் டீ காஃபி தயவு செய்து சாப்பிட வேணாம். அதே மாதிரி நம்ம நிறைய புரோட்டின் எடுத்துக்கிறோம், நிறைய மினரல்ஸ் எடுத்துக்கிறோம், இருந்தாலும் நமக்கு டயர்டாக இருக்குது, நம்மளால் வேலை செய்ய முடியலன்னா முக்கியமான காரணம் bakery items and fried items நிறைய நம்ம சாப்பிட்றதுனால தான். தயவு செய்து இந்த டீ டைமில் பேக்கரி ஐட்டம் சாப்பிட்றது, பஜ்ஜி சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது, சமோசா சாப்பிட்றத அறவே நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு ஜஸ்ட் ஒரு 15 நாளைக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த ப்ரோட்டீன்ஸ் ப்ளஸ் மினரல்ஸை நீங்கள் ஜஸ்ட் இன்டேக் எடுத்து பாருங்கள். நல்ல கான்சன்ட்ரேஷனோட, நல்ல ஸ்கின் நல்ல க்ளோவாக, நம்ம ஹேர் ஃபால்லாம் கம்மியாயிட்டு நல்ல ஒரு இம்யூனிட்டி சிஸ்டத்தோட நல்ல கான்சன்ட்ரேஷனோட உங்கள் வேலையை சிறப்பாக செயல்படுத்தலாம். ஜஸ்ட் இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் உணவு முறையில் செயல்படுத்தி சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நலமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் உடல் நலத்தை பற்றி, உணவு நலத்தை பற்றி அற்புதமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.